இலங்கையில் நாடு முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் உடலில் அணியக்கூடிய கேமராக்கள் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் வழங்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ உட்லர் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை அதிகாரிகளின் பொறுப்பை உறுதி செய்வதையும் ஊழலை தடுப்பதற்கும் வெளிப்படையாக தங்கள் கடமைகளை செய்வதற்கான வாய்ப்பை போலீசாருக்கு வழங்குவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சில சாரதிகள் தங்கள் தவறுகளை மறைக்க அதிகாரிகள் மீது சுமத்தும் குற்றச்சாட்டுகள் மற்றும் அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுகள் அனைத்தும் இந்த கேமராக்களில் பதிவு செய்யப்படும் என்றும் அனைவரின் பொறுப்புணர்வையும் உறுதி செய்யும் என்றும் பேச்சாளர் தெரிவித்தார். அத்துறையிலேயே ரத்ன தேரரை பிணையில் விடுவிக்க நுகேகொடை மேலதிக நீதவான் இன்று உத்தரவிட்டுள்ளார். குறித்த தேரருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள இரண்டு தனிப்பட்ட பிணைகளும் பத்தாயிரம் ரூபாய் ரொக்க பிணையும் வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கவும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட ரத்ன தேரர் கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கறிஞர் மூலம் நீதிமன்றத்தில் ஆஜரான பின்னர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி திரௌபதி முர்மு சி பி ராதாகிருஷ்ணனுக்கு இந்தியாவின் பதினைந்தாவது துணை ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இன்று முற்பகல் பத்து மணியளவில் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மந்திரி சபை உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் துணை ஜனாதிபதிகள் ஜெகதீப் தங்கர், வெங்கையா நாயுடு ஆகியோரும் பங்கேற்றார்கள். ஜனாதிபதி முன்னிலையில் காப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்ட சி பி ராதாகிருஷ்ணன் பின்னர் நாடாளுமன்றத்தில் துணை ஜனாதிபதிக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அறைக்கு சென்று பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். உடல் நல கோளாறு காரணமாக முன்னாள் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் கடந்த ஜூலை இருபத்தோராம் தேதி பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து கடந்த செவ்வாய்க்கிழமை தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜகவின் என் டி ஏ கூட்டணி சார்பில் போட்டியிட்ட சி பி ராதாகிருஷ்ணன் நானூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகளையும், இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி சுதர்சன ரெட்டி முன்னூறு வாக்குகளையும் பெற்றார்கள். நூற்று ஐம்பத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றார். துணை ஜனாதிபதியாக பதவியேற்கும் முன்பு அவர் மகாராஷ்டிர மாநில ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டில் இந்திய மாணவர்களின் எண்பது சதவீத விசா விண்ணப்பங்களை கனடா நிராகரித்துள்ளதாக அந்நாட்டின் குடியுரிமை துறை வெளியிட்ட புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த பத்து ஆண்டுகளில் இவ்வளவு அதிகளவில் மாணவர்கள் விசா நிராகரிப்பு இதுவே முதல் முறையாகும். குறிப்பாக மற்ற நாடுகளோடு ஒப்பிடும்போது இந்திய மாணவர்களே அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதினெட்டு சதவீத இந்திய மாணவர்கள் கனடா செல்ல விருப்பம் தெரிவித்திருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் அது ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது. விசா வழங்கலில் மாணவர்களின் நிதி ஆதாரம், மொழி தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் விரிவான மேற்படிப்பு திட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. வீட்டு வசதி பற்றாக்குறை, அரசியல் சூழ்நிலை உள்ளிட்ட காரணங்களே இந்த நிலைமைக்கு காரணம் என்றும் அதிகாரிகள் விளக்கியுள்ளார்கள். தற்போது இந்திய மாணவர்களில் ஒன்பது சதவீதம் மட்டுமே கனடாவை தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதே சமயம் முப்பத்தோரு சதவீத மாணவர்கள் ஜெர்மனியை முதன்மை தெரிவாக கொண்டுள்ளார்கள். இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.